பெங்களூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
சம்டைம்ஸ் ஆண்டவர் கொஞ்சம் வெயிட் பண்றார். இப்போ மனுஷன் விழுந்த உடனே அடுத்தாலே இயேசு உடனே வந்திருக்கலாம்ல. கரெக்டாக ஒரு 33 வயசு வரைக்கும் காத்திருந்தானா ஒரு முதல் 50 வருஷத்துலயாவது அது வந்திருக்கணும்ல. இதுக்கு இவ்வளோ பெரிய கேப்பு. ஏன்னா இவன் என்ன சொல்லியிருப்பான், நாங்களே பார்த்துருப்போம், நீங்க ஏன் வந்தீங்கன்னு இருப்பான். இதுதான் அந்த மனுஷ புத்தி. அதனால உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் செஞ்சு பாருன்னு கொஞ்சம் வெயிட் பண்றார். எல்லா ஃபிளாட்டும் எல்லாரும் வந்து எல்லாம் வந்து ஓஞ்சு போய் முடியலடா சாமி. இப்பதான் யார் வரார்? அவர் வராரு. எல்லாம் பண்ணியாச்சா? எல்லாம் பண்ணியாச்சு. முடியலையா? ஒன்றும் காசெல்லாம் எல்லா பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கும் போயிட்டு வந்தாச்சு, ஒன்றும் முடியல. இப்போ பார், ஒரே தொடுதலில் 12 வருட வியாதிகள் குணமடைகிறது.
நடைபெறும் நாள் May 11, 2024 சனிக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. நடைபெறும் இடம் India Campus Crusade for Christ mini hall, post box number 8422, Saint Thomas Town, opposite to Jothi School, Bangalore 84. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
அவரோட வார்த்தைகளை அவர் போதிக்கிற விதம் வந்து ரொம்ப வந்து அப்படியே கனெக்டட் ஆகுது. ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம பைபிள் படிச்சிருக்கிறோம், வேத வசனத்தை நம்ம நிறையா டைம் கேட்டிருக்கிறோம். ஆனால் வந்து போதிக்கிற அந்த விதம் ஆண்டவர் வந்துட்டு அதை கனெக்ட் பண்ணி விட்றாரு. ஆண்டவர் வந்து கனெக்ட் பண்ணி இது நமக்கே வந்து பேசுறது, நமக்கே வந்து நல்ல ஒரு வெளிப்பாடாக வந்துட்டு அது வந்து அமையுது. எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது ஆக்சுவலாக.
3 மாதமாக வந்துட்டுருக்கிறேன். ஆனால் வந்தது பாஸ்டருடைய மெசேஜ் கேட்டு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது. இந்த 3 மாதமாகவே எனக்கு ரொம்ப பிளெஸிங்ஸ் அதிகமாக வருது. கண்டினியூவாக இந்த மீட்டிங் வருவேன்.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 98 84 83 11 48, மேலும் 81 24 80 87 00. மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இமானுவேல் பிரபாகரன் 98 84 83 11 48 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.